கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். பெரிய தொழிலகங்கள் நிறைந்த ஒரு பகுதியிலே ஒரு சர்வே எடுக்கப்பட்டது. இந்த ஆண்டு தொழிலாளர்கள், இன்ஜினியர்கள், பணியாளர்கள் ஆகியோர் அந்த நிறுவனத்தை மேம்படுத்தும்படிக்கோ அல்லது நிறுவனத்தின் சுமையை குறைக்கும்படிக்கோ செலவை குறைக்கும்படிக்கோ தொழில் நுணுக்கத்திலோ எத்தனை ஆலோசனைகளை சொல்லியிருக்கிறார்கள், அவைகளிலே எத்தனை ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது, அதனாலே லாபம் கிடைத்ததா என்று சொல்லி அந்த தொழிலகங்கள் நிறைந்த அந்த பகுதியிலே ஒரு தகவல் திரட்டினார்கள். அதன்படி அந்த ஆண்டு மட்டும் ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் ஆலோசனைகளை சொல்லியிருக்கிறார்கள். அதிலே எண்பதாயிரம் ஆலோசனைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு உடனே செயலுக்கும் வந்தது. அந்த எண்பதாயிரம் ஆலோசனைகளினாலே ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு நஷ்டங்கள் தவிர்க்கப்பட்டு லாபங்கள் ஏற்படுத்தப்பட்டது. தொழிலாளர்கள் சொன்ன யோசனைகள், பணியாளர்கள் சொன்ன யோசனைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு செயல்படுத்தப்படும் போது நூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் அந்த ஒரு வருடத்திலேயே லாபமாக ஈட்டப்பட்டது என்று சொன்னார்கள். அப்படியானால் ஆலோசனையின் மதிப்பு என்ன? அநேகருடைய ஆலோசனையினால் லாபம் உண்டாகும். நீதிமொழிகள் பதினோராம் அதிகாரம் பதினாலாம் வசனம், ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள், அநேக ஆலோசனைக்காரர் உண்டானால் சுகம் உண்டாகும். நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, ஆலோசனை இல்லாமையால் எண்ணங்கள் சிந்தியாமற்போம், ஆலோசனைக்காரர் அநேகர் இருந்தால் அவைகள் உறுதிப்படும். மனுஷனுக்கு தன் வாய்மொழியினால் மகிழ்ச்சி உண்டாகும். ஏற்ற காலத்தில் சொன்ன வார்த்தை எவ்வளவு நல்லது. நீதிமொழிகள் இருபத்தி நாலு ஆறு, நல் யோசனை செய்து யுத்தம் பண்ணு, ஆலோசனைக்காரர் அநேகரால் ஜெயம் கிடைக்கும். நாம் நன்மையான ஆலோசனைகள் எங்கிருந்து வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் போது நன்மை உண்டாகும். யாரிடத்திலும் கேட்க மாட்டேன், நான் எதை நினைக்கிறேனோ அதன்படி செய்யுங்கள் என்று சொல்லி வற்புறுத்தி வேலையை வாங்கினால் அல்லது எந்த மாற்றமும் இல்லாமல் பணிகளை செய்தால் அதனாலே எந்த லாபமும் இல்லை. ஆலோசனையை யாரிடத்திலே கேட்க வேண்டும்? சம்பந்தப்பட்ட இடத்திலே அதை மேம்படுத்த வேண்டும் என்று சொல்லி விரும்புகிற யாவரிடத்திலும் ஆலோசனையை கேட்கலாம். நன்மைகளை விரும்புகிறவர்கள் நல்ல ஆலோசனை சொல்வார்கள். அப்படி நல்லதை நமக்காக நினைக்கிறார்கள் என்று சொல்லி நாம் நம்புவோமானால் அநேக ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வோம். கர்த்தருடைய ஆலோசனை எல்லா ஆலோசனைகளிலும் மேலானது. நாம் நாம் செம்மையான பாதையில் நடக்கும்படிக்கும் அவரை பற்றி கொண்டு நித்தியத்திலே வந்து சேரும்படிக்கும் கர்த்தர் நல்ல ஆலோசனைகளை நமக்கு தருகின்றார். பரிசுத்தவான்களை கொண்டும் ஊழியக்காரர்களை கொண்டும் நம்முடைய வாழ்க்கையிலே செய்யத்தக்கது இன்னதென்று ஆலோசனை சொல்கிறார். அந்த ஆலோசனைகளை நாம் சிந்தித்து ஏற்றுக்கொண்டு அதன் மூலமாக நன்மை பெறுவோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல கிருபைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.